Hi to all, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. Karpathuias ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பொதுவாக tnpsc படிக்கக்கூடிய எல்லார் கையிலையுமே இந்த PDF கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த மாடலில் நீங்கள் படிச்சீங்கனாலே நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண முடியும். சார் கட் ஆஃப் ரீச் பண்ண முடியலை, ஒரு 5 கொஸ்டின்ல எனக்கு போயிடுச்சு, 2 கொஸ்டின்ல எனக்கு போயிடுச்சு, ஸோ அப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய தடவை கேட்டிருக்கீங்க. நானும் வந்து ஒரு சில வீடியோஸ் கொடுத்துருக்கேன், எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், என்ன மாதிரி படித்தா இந்த தடவை கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரே ஒரு லெசனை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கேன். ஸோ இது என்ன அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக சொல்கிறேன், ஸோ கவனிங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் இந்த PDF எப்படி நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன காரணத்துக்காக பண்ணோம். நம்மளுடைய 100 days 100 GK PDF உங்களுக்கு தெரியும். 100 நாள் 100 GK topic, அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். இது எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். டே 1ல ஆரம்பிச்சு நாங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா 88வது நாள் 10வது லெசன்ல இருந்து, அதாவது 10th standard geography புவியியல்ல 3வது பாடம் இருக்கும், வேளாண்மை கூறுகள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த வேளாண்மை கூறுகள் நாங்கள் வந்து கொஸ்டின்ஸ் எடுத்துட்டோம். ஸோ அதை நாங்கள் வந்து டெலிகிராம்ல அப்லோடும் பண்ணியிருக்கோம். இப்போ 10வது லெசன்ல மட்டும் வேளாண்மை கூறுகள் கொடுக்கல, 12வது லெசன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. குறிப்பா நீங்க 12வது லெசன் 12வது ஸ்டாண்டர்ட் 12th ஸ்டாண்டர்ட்ல 4வது லெசன் எடுத்தீங்கன்னா தொழில்கள்னு இருக்கும். இந்த தொழில்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து வேளாண்மை சம்பந்தமாக இருக்கு. குறிப்பா வந்து இப்ப இந்த ஷிஃப்டிங் கல்டிவேஷன், அதாவது விவசாயத்துல ஒவ்வொரு விதமா இருக்கு. ஓகேங்களா? நாடோடி விவசாயம், இடம்பெயரும் விவசாயம்னா என்ன அப்படிங்கிற அடிப்படையில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். ஓகேங்களா? ஜீமிங், வீவர், இதெல்லாம் எந்த மாநிலம், இது 10th புக்லயும் கொடுத்துருப்பாங்க ஒரு சின்ன பாக்ஸ்ல. ஆனா வேர்ல்டு லெவல்ல என்ன இருக்கு அப்படிங்கிறது இங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப இந்த லெசனையும் நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் இந்த தொழில்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதையும் நாங்க கொஸ்டினா எடுத்தோம். அதை எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா இங்க பாருங்க, ஏற்கனவே 88வதுக்கான கொஸ்டின்ஸை நாங்க எடுத்துட்டோம். ரைட்டா? 88 வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் எடுத்தாச்சு, ஒரு 85 கேள்விகள் அடங்கியது எடுத்திருக்கோம். ஸோ இது அடிஷ்னல் அப்படிங்கிறதுனால 36 கேள்விகள் மட்டும் நாங்கள் எடுத்தோம். ஸோ இப்போ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும். கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆப்ஷன் அதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும். இது இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுதுலையுமே நாங்கள் வந்து இந்த கொஸ்டின்ஸ் எடுத்திருப்போம். தனித்தனியாக தான் கொடுப்போம் எப்பயுமே. இது எல்லாருக்குமே நம்மளுடைய பழைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இப்போ கரண்டா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ரைட்? இப்போ என்ன சார் புதுசா இதுல சொல்ல வர்றீங்க, இதுதான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமேன்னு கேட்டா, இந்த லெசன்ல நாங்க ஒரு 36 கொஸ்டின் எடுத்திருக்கோமா. இந்த 36 கொஸ்டின் தாண்டி கடைசியில நீங்க இப்படி வந்தீங்கன்னா 36வது கொஸ்டினுக்கு அடுத்து இங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா 12th standard lesson 4, 12ஆம் வகுப்பு லெசன் 4ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில பகுதிகள் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ வரைபட அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த 12th லெசன்ல தொழில்கள்னு கொடுத்துருக்காங்களா, இந்த தொழில்கள்ல சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வரைபடம், இங்க இது ஒரு வரைபடம் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, வளர்ச்சி அடைந்த நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்களா? ரைட், இந்த ஒரு பிக்சர் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இங்க ஒரு பெரிய மேப் பார்த்திருப்பீங்க. ரைட், அதுக்கடுத்து உலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜிடிபியில கொடுத்துருக்காங்களா? ஸோ இது பழைய டேட்டா. ஏன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2.1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத 4 பக்கத்துல போயிருச்சு. ஓகேங்களா? ஜெர்மன் எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து இங்க போயிட்டோம், அதாவது 4th பிளேஸ்ல போயிட்டோம். 4 ட்ரில்லியன் பக்கத்துல போயிட்டு இருக்கோம். இப்ப 5 ட்ரில்லியனை நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். டாப் 4க்குள்ள நம்ம வந்துட்டோம். ஓகேங்களா? இங்க இருந்த இந்தியா இப்ப இங்க வந்துருச்சு. ஓகேங்களா? 2025ல இந்த டேட்டாவே வந்து பாத்தீங்கன்னா 2015 அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்ப 10 வருஷம் கழிச்சு 2025ல நம்ம இங்க வந்துட்டோம். ஸோ அப்ப இதுல இருந்து நாங்க கொஸ்டின் எடுக்காம சில இடத்துல இருந்து இந்த மாதிரி பிக்சர்ல இருந்து எடுத்திருக்கோம் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அது கொஸ்டினா எடுக்காம இன்ஃபர்மேஷனா எடுத்திருக்கோம். உதாரணத்துக்கு இங்க பாருங்க, இது வந்து வரைபடத்தை வச்சு நாங்க எடுத்ததுனால, மேப்பை வச்சு எடுத்ததுனால மேப் சிம்பிளே இங்க வந்து போட்டிருப்போம். எல்லாத்துலயும் மேப் சிம்பிள் நீங்க பார்க்கலாம். மேப்பை வச்சு இங்க மொதல் என்ன கொடுத்துருக்கோம், developed country and developing country, அதாவது வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் உலக வரைபட பணியின் அடிப்படையில் எடுத்திருக்கோம். ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் இங்க இருக்கா. உலகின் முக்கிய விவசாய மண்டலங்கள் என்னென்ன, இதுவும் அந்த பிக்சர்ல இருந்தா எடுத்திருக்கோம். இந்தியாவின் முக்கியமான நதி பள்ளத்தாக்கு திட்டங்கள், இது வந்து 10th புக்லயும் இருக்கு, இந்த 12th புக்கை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்திருப்போம். ரைட், அடுத்தது இந்தியாவின் விவசாய பகுதிகள் என்னென்ன இருக்கு, அரிசி, கோதுமை, திணை, பருத்தி, தேநீர், காப்பி, இந்த பகுதி என்ன. ஸோ இந்த நாலே நாலு கொஸ்டின் நாங்க எப்படி எடுத்தோம் அப்படின்னு கேட்டா முழுக்க முழுக்க 12th புக்லையும் 10th book base பண்ணி நாம வந்து எடுத்திருப்போம். ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா இங்க யூஸ் சிம்பிள்ஸ், இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். அதாவது ஹிஸ்டரி வந்து எப்படி எழுதணும், எப்படி படிச்சீங்கன்னா ஞாபகத்துல இருக்கும், விஷுவலைஸ் பண்றதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுல இங்க பாருங்க, இப்போ கோதுமை அப்படின்னு சொன்னா நான் கோதுமை சிம்பிள் வச்சிருப்பேன், டீ காஃபிக்கு இது வச்சிருப்பேன். அதே மாதிரி பருத்தி உள்ளிட்ட இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு திணைப்பயிர்கள், பருத்தி இதுக்கெல்லாம் நான் ஒரு சிம்பிள் வச்சிருப்பேன். ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி நீங்க யூடியூப்ல நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்ப்பா, already explained in Karpathu IAS YouTube channel. So ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Karpathu IASல விளக்கப்பட்டிருக்கு. இந்த பிக்சரை வச்சு நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஸோ அதனாலதான் வந்து இங்க மேப் சிம்பிளை நாங்கள் வச்சிருக்கோம், வேர்ல்டு மேப்ல இருந்து இதை எடுத்திருக்கோம், 12th புக்ல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த PDF நம்மளுடைய டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு நான் கொஸ்டின் நான் வந்து கொஸ்டின் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பண்ணலை, ஆன்சரோட தான் எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து இது அடிஷ்னல் PDF அப்படிங்கிறதுனால ஒன்லி ஆன்சர் மட்டும் நாங்கள் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்து இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும், அதாவது சார் என்ன சார் இந்த டீட்டெயில், இந்த 100 பேஸ் டீட்டெயில்லாம் என்ன சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க, டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. நான் பார்த்த உடனே உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். Thank you so much. அடுத்தடுத்த வகுப்புல நம்ம சந்திக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இந்த இன்னைக்கு வந்து 16/5/2025 இன்னைக்கு மேக்ஸ் சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கணும். மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லி லைவ் மாதிரி நம்ம வந்து மேக்ஸஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இதை வந்து ஒரு 25 சம்மை வந்து நம்ம பார்க்கலாம். நேற்று ஒரு லைவ் கொடுத்துருப்பேன் 15ஆம் தேதி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ வந்து இருக்கும். ஸோ இதுவும் வந்து மேக்ஸ் சம்மந்தப்பட்டது தான், இதையும் பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதே நேரத்தில் தமிழுக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி தேர்வுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ Karpathuias channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்டாக தெரிவிங்க. Thank you so much. அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். ஜெய்ஹிந்த்.